காலம் கருதி தமிழ் உள்ளிட்ட அவையை ஒட்டுமொத்தமாக வணங்கி இந்த இந்த மேடையில் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது. என்ன காரணம்னா, முதல் முதல் தமிழை பிடித்து நாங்கள் நடப்பதற்கு காரணமாக இருந்த முத்தமிழ் அரசி ஐயா அம்மா சரஸ்வதி ராமநாதன் அவர்கள், அவர்கள் பேச்சை கேட்டோன்னா தான் நம்மளாம் எப்படியாவது மைக்கு பக்கத்தில் போவோமான்னு ஒரு ஆசைப்பட்டோம். அடுத்து சினிமாவில் என்னை முதல் முதல் கைப்பிடித்து நடத்தி சென்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மக்கள் குரல் ராம்ஜி அவர்கள், அந்த கைப்பிடிச்சு நடத்திட்டு போன இடத்துல சரி சரி வாப்பா என் கையும் தேவையாக பிடிச்சிக்கன்னு சொன்னவர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய அரசவை கவிஞர் அண்ணன் முத்துலிங்கம் அவர்கள். கடந்த கால் நூற்றாண்டுகளாக கண்ணதாசன் கண்ணதாசன் இவரை பிடிச்சாரா இவர் கண்ணதாசனை பிடிச்சாரான்னு தெரியாமல் கண்ணதாசனோடு கட்டி புரண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் காவேரி மைந்தனுக்கும் ஐயா மணி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பதிவு செய்து கொள்கிறேன். எனக்கு இது ஒரு கண்ணதாசன் வாரம். நிறைய கண்ணதாசன் விழாவில் பேசியிருக்கேன். பேசுனதில் கேட்டவங்களும் இங்கே இருக்கிறாங்க. ஓ, இவனுக்கு இவ்வளோ தான் கண்ணதாசனை பற்றி தெரியுமா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்புறம் எங்களுடைய அன்பு நண்பர் வாவியசு அவர்களெல்லாம் பேசுனதுக்கப்புறம் நாங்கள் பேசலாமான்னு கூட தெரியல. இருந்தாலும் என்னுடைய மனதில் பட்டதை சொல்கிறேன். எங்கள் காலத்துக்கு அப்புறம் எங்களை நினைத்து பார்க்கறதுக்கு நூறு பேர் இருப்பாங்களான்னு இன்னும் உறுதி செய்யப்படலை. ஆனால் கண்ணதாசன் மறைந்து இத்துணை ஆண்டுகளுக்கு பிறகும் அவரை பற்றிய நூறு கட்டுரைகளை இந்த மண் பதிவு செய்கிறது. அப்புறம் கண்ணதாசனில் என்ன சிறப்பு, அது உமையாள் முத்து டீன் அவர்கள் எல்லாரும் இருக்கார். இருந்தாலும் நான் எந்த பார்வையில் அவரை பார்த்தேன்னு சொன்னால், ஒரு பாடல் ஒரு சம்பவம் ரெண்டு இடத்துல நடக்குது, ரெண்டை ரெண்டு விதமாக. ஒரு பூ பறிக்கிறா ஒருத்தி ஒரு இடத்துல பார்க்குறார், அதில் ஒரு கவிஞன் எழுதுகிறான், புலர்ந்தும் புலராத பொழுதோடு புனல் உலர்ந்தும் உலராத தலையோடு உமை அவட்கு மலர்ந்தும் மலராத பூ கொய்தாள். இது ஒரு சம்பவம். இதை தூக்கி மலர்ந்தும் மலராதன்னு அண்ணன் தங்க பாசைக்கு உபயோகப்படுத்துறது. இன்னொரு இடத்துல மங்கை ஒருத்தி மலர் கொய்தாள், வாழ்முகத்தை பங்கயம் என்றெண்ணி படி வண்டை செங்கையால் காத்தாளை கைமலரை காந்தள் என வேர்த்தாளை கண்ணுற்றான் வேந்துன்னு ஒரே சம்பவம். அதை எடுத்து பொன் வண்டொன்று முகத்தோ மலரென்று முகத்தோடு மோத நான் மலர் கண்ட கையாலே மெதுவாக மூட என்று பிரிதோரிடத்தில் ஒரு சம்பவங்களை இரண்டு காட்சிப்படுத்துகின்ற பேராற்றல் கண்ணதாசன் ஒருவனுக்கே இருந்தது.
இன்னொரு சம்பவம், ஒரு நான்கு வரிகளில் ஒரு கதைக்களத்தை சொல்ல முடியும் என்பதை பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார், பாண்டவர்க்கு உரியதொரு பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான்னு நாலு வரியில் சொல்லுகின்ற அந்த அழகு. சரி, இவருக்கு இலக்கியம்தான் வருமே, திரைக்காட்சிகளில் இதை சொல்ல முடியுமா என்றெல்லாம் ஆய்வு செய்யும் பொழுது கண்ணதாசன் ஒரு இடத்தில் என்ன சொல்கின்றான்? வருவாள் என நான் தனியாய் நின்றேன், வந்ததும் வந்தாள் துணையோடு வந்தாள். அடித்தான் ஒரு அடி, படான்னு ஒரு அறையை விடுறான். வருவாள் என நான் தனியாய் நின்றேன், வந்தது வந்தாள் துணையோடு வந்தாள்னா, அதில் கண்ணதாசன் இல்லை, அது பிறைசூடன் அந்த லெவலில் தொட முடியும், பெரிய விஷயம் இல்லை. அங்கு சொன்னான் துணைவனை காக்கும் கடமையும் தந்தான். அங்கே அடிக்கிறான், அடுத்து அடுக்கிறான், அதை சொல்லிட்டான். சொன்னோன்னே இந்த டாக்டருக்கும் அந்த ஹீரோயினுக்கும் ஏதோ லிங்கு இருக்குமான்னு நினைக்கிறான் கண்ணதாசன். தூயவளே நீ வாழ்கன்னு முடிச்சான். ஒரே நாலு வரியில அந்த ஒரு சம்பவம். எல்லாரும் படிக்கிறாங்க. கையாடுவது வேற, களவாடுவது வேற. பாலெல்லாம் நல்லாவின் பாழாகுமோ, பாரில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவனின் நூலாகுமோன்னு படிக்கிறான். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமான்னு எழுதுறான். நீயும் தவறில்லை நம்மை புறக்கடை போதர விட்ட நுமரும் தவறிலன்னு கண்ணதாசன் படிக்கிறான். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை என்று கவிதை அங்கே வடிக்கும். அதனால கண்ணதாசனுடைய சிறப்பு என்னன்னா, இனிமே கண்ணதாசன் மேடையில் எட்டாவது வரைக்கும் படித்தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நிறுத்திடுங்க. அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் ஒரு செயலாளராக இருக்கிறேன். ஒரு பொண்ணு வேலைக்கு வந்துச்சு, எம்ஏ எம்பிஎல் பிஹெச்டி, ஒரு லெட்டர் டிக்டேட் பண்ணேன். கம்யூனிட்டிங்கிறதுக்கு கம்யூனிட்டின்னு அடிச்சிச்சு. நான் தப்பாக சொல்லலை, எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி. அப்போ எட்டாவது படிக்கிறதுங்கிறது ஒரு அளவுகோல் அல்ல. அவன் உலகத்தை எங்கே பார்த்தான். அதனால தான் மைவண்ணத்து அரக்கி போரில் மழிவத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் எங்கு கண்டேன்னா, அவனுக்கு வண்ணம் என்று பாட்டு எழுதுவதற்கான அந்த வாய்ப்புகள் வந்து. அதனால் கண்ணதாசன் படிக்காத நூல்களே இல்லை. இதெல்லாம் தாண்டி நிறைய பாடல்களை அவன் படித்திருக்கிறான், உள்வாங்கி இருக்கிறான். பெரிய சமயக்காரனாக இருந்தாலும் அதிகமாக உப்பு போடக்கூடாது, எங்கே போடணுமோ அதை போட்டிருக்கிறான், அவன் வென்று இருக்கிறான். அதனால்தான் வெள்ளை காகிதம் விரிந்து கிடக்க என் புள்ளி பேனா புரண்டு அதை நிரப்ப உள்ளங்களையான் ஒத்தி எடுப்பேன்னா, பேனா பேப்பரை போடுற அப்படி சிந்தனைக்கெல்லாம் கண்ணதாசன் ஒருவனைத்தான் அந்த ஹார்மோனிய போட்டி தேடி சென்றது.
அதனால் கண்ணதாசனுக்கு நாங்கள்லாம் நியாயத்தை கொடுக்கணும். இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, கண்ணதாசன் என்கின்ற மகா கவிஞனை இனிமேல் கவியரசன்லாம் சொல்ல வேண்டாம், அது ரொம்ப ஓல்டு ஸ்டைல், நிறைய அரசர்கள் வந்துட்டாங்க. ஆனால் மகாகவி காளிதாஸ், மகாகவி கண்ணதாசன் சொன்னால் ஒன்றும் யாருடைய சொத்தும் குறைய போகிறதில்ல, எந்த கவிஞர்களும் அதை எதிர்த்தும் போராட போகிறது இல்லை. அதனால் மகாகவின்னு சொல்லுவோமே, உள்ளதை முதல்ல அதிகாரம் இல்லாமல் வாழலாம், அலங்காரம் இல்லாமல் வாழலாம். ஒருவனை அங்கீகரிக்கக்கூடிய தமிழ் ஆற்றல் நமக்கு வேணும். நல்ல கவிதை எழுதுனாங்கிறதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணதாசன் இல்லாட்டினா எனக்கு நேற்று வரை நீ யாரோ பாட்டு எங்கள் வாத்தியார் சொல்றது யாயும் நியாயம் யாரகிறோ அதெல்லாம் தான் தெரியுமே ஒழிஞ்சு எளிமையாக பாட்டு எழுத முடியும். முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குளமடியோ என்னை பேதமை செய்ததடி சொல்லுவான். பேருக்கு பிள்ளையுண்டு சொல்லிக்கிட்டே வருவான். வேர் என நீ இருந்தாய், அதனால் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். அந்த வீழ்ந்துகிறதெல்லாம் கஷ்டம் சொல்லாட்சியில். கண்ணதாசனை பற்றி மேடையில் சொல்கின்ற குற்றச்சாட்டு, அவர் மது அருந்தினார், அவர் எதை அருந்தினாலும் அவருக்கு பாட்டு வந்துச்சு, நீ எதை அருந்தினாலும் உனக்கு வயிற்று கோளாறு தான் வரும், முக்கியமாக படி. அதனால் ஒரு பெரிய பேரறிஞரை மகாகவியை பாராட்டக்குள்ள நம்ம குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. அதுபோல் சபை நாகரிகமாக எனக்கு தெரியல. உடனே இந்த சவுந்தரா கைலாசம் பாட்டை எடுத்துக்கிட்டு தடுமாறும் போதையிலும் கவி பாடும் அதெல்லாம் வேண்டியதில்லை, மாற்றுங்க. கண்மணி சுப்பெல்லாம் முயற்சி பண்ணும், மேடையில் பேசாதையா, எங்கள் அப்பா எழுதின காவியத்தை படி, எங்கள் அப்பா எழுதினதை சொல்லு, எங்கள் அப்பா எழுதிய சாதனைகளை சொல். அதனால் நிறைய சொல்ல முடியல, இருந்தாலும் எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் பெரிய பெரிய பேராற்றல் உள்ளவர்கள். நான் இங்கே பார்வையாளராக வந்தேன். ஒரு தமிழ் அருவி சற்று வர தாமதமானதால் இந்த தமிழ் குருவி மேடையில் நிற்கிது, அவ்வளோதான். இது ஒரு சின்ன குருவி. இருந்தாலும் ஒரு நான்கு வரிகளில் தத்துவத்தை சொன்னவர். தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதென்று அகமகிழ், தம்மின் கற்றாரை நோக்கி கருத்தழிக எற்றே இவர்க்கு நாம் என்று குமரகுருபரர் பாடினது நான் ஒன்றும் ஆதீனத்தில் படித்ததுனால எனக்கு தெரியும். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடுன்னா எனக்கு புரிஞ்சிச்சு. இன்னொன்னு சொல்கிறான், நான் அவனுக்கு செஞ்சேன் இவனுக்கு செஞ்சேன், உடன் பிறந்தார் சுற்றத்தார் என கருத வேண்டாம்னு நான்லாம் படித்தேன், எனக்கு புரியல. அவன் சொன்னான், ஏற்றி வைத்த ஏணி ஒன்று நின்றபடி நிற்கின்றது, ஏற்றிவிட்ட ஏறிவிட்ட ஒரு மனமோ வேறு வழி நடக்கின்றது. ஏற்றியதும் குற்றமில்லை, ஏற்றியது ஏறியதும் பாவம் இல்லை, மாற்றிவிட்ட மாயவன் லீலை செய்த அப்படின்னு சொல்கிறான். சரி, நம்ம அண்ணன் தம்பிக்கெல்லாம் செஞ்சால் அவங்களுக்கு சொந்த பையன் எல்லா பேரும் நம்மளை ஒன்றுமே சொல்லலையே. நான் கூட ஒரு பொண்ணை காதலிச்சு, அவள் சொன்ன இந்த மூஞ்சிக்கெல்லாம் காதலான்னு அவள் நன்றி கார்டு போட்டான். நான் வெற்றி பெற்றோன்னு உங்கள் கண்ணில் ஒளி தெரிஞ்சிச்சு, தலையில் வட்டம் தெரிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போனால் பெரிய பௌர்ணமியே தெரிஞ்சுண்டி போடின்னு சொன்னான். அவன் சொன்னான், உன்னுடைய வாழ்வினிலே ஒன்றுமில்லை ரசிப்பதற்கு. அப்படி அது சொன்னா எவன் வேணாலும் எந்த பதவிக்கு வேணாலும் வரலாம், எவனுமே வர முடியாத பதவிக்கு வந்தவன் கவியரசு கண்ணதாசன். அதனால கண்ணதாசன் என்பவனை நாம் அங்கீகரிப்பதுங்கிறது தமிழை நாமே பட்டை தீட்டிக் கொள்வது. இன்னொரு விஷயம், கண்ணதாசன் குடும்பத்தார் வந்து எங்கள் அப்பா சரியாக சொத்து வைக்கல, எங்களுக்கு அதை செய்யலை இதை செய்யலைன்னு சொல்லாமல் சிரித்த முகத்தோடு இந்த ச கண்ணதாசனுடைய மகளும் மகன்களும் மேடையில் உட்கார்ந்திருக்கக்குள்ளேயே அவர் மிகப்பெரிய நல்ல தந்தையாக இருக்கிறார். முக்கியம், சரஸ்வதி ராமநாதனுக்கு கம்பனை தெரியும், பாரதியை தெரியும், பாரதிதாசனை புரியும். அவர்களெல்லாம் பார்த்தார்கள், ரசித்தார்கள். கண்ணதாசன் வந்து மயங்கி உழந்தார்கள். மகளாக இன்று வரைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது கண்ணதாசன் செஞ்ச வேலை. அமெரிக்காவிலிருந்து ஒரு முறை என்னிடம் தொலைபேசியில் அழைத்தார்கள் உமையால் முத்து. கண்ணதாசன் பாட்டுக்கு நான் சொன்ன விளக்கத்தை பற்றி கேட்டார்கள். சௌரியமா இருக்கியா, டாலர் என்ன விலையெல்லாம் கேட்கல. அப்ப கண்ணதாசன் உலகத்தின் எந்த திசையிலும் இருக்கின்ற ஆளுமைக்கு காரணம் கண்ணதாசன் போலியாக எழுதவில்லை, ஞானியாக எழுதினார். கண்ணதாசன் நீங்கள் கொண்டாட வேண்டும், தொண்ணூற்றி ஓராவது ஆண்டு விழா நடத்த வேண்டும் என்பதற்காக எழுதவில்லை. தனக்கு என்ன தோன்றியோதோ எழுதினான். தன் குடும்பம் கஷ்டப்படுமா, நோட்டு கிடைக்குமான்னு கிடைக்கவில்லை. கிடைத்த பாட்டில் தமிழுக்கு என்ன ஊட்டச்சத்தை சேர்க்க முடியும் என்று நினைத்தார். அதனால கண்ணதாசன் தமிழை கொண்டாடினான், நாங்களெல்லாம் கண்ணதாசனை கொண்டாடுகிறோம். ஏன்னா அடிப்படையில் எங்களுக்கு குணம் பத்தாது. கொஞ்சம் வளைஞ்சிருந்தா பல கோடிகளில் பிறைசூடன் வாழ்ந்திருப்பார். நஞ்சு கலவாத தஞ்சை மண்ணின் பிஞ்சு மகனா, அஞ்சுவதும் கெஞ்சுவதும் அடிப்படையில் பழக்கமில்லை. எவனுக்கும் அஞ்சித்தான் வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனாலும் இந்த தமிழுக்கும் புலமைக்கும் அஞ்சி அஞ்சி வாழ்வதனால் அன்றாடம் நிம்மதியாக மூணு வேளை சோறு போடுறேன். அதுக்கு அடிநாதமாக இருந்தவன் கண்ணதாசன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வணங்குகிறேன். நன்றிகள், வணக்கங்கள் பல பல.